தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பில் துணைத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் சி.பி. ராதாகிருஷ்ணன் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்கள்.
வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் மகாராஷ்டிரா ஆளுநராக பதவி வகித்து வந்த சி.பி. ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்ட நிலையில் தற்போது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து வரக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாட்டின் 14வது குடியரசு துணைத் தலைவரான ஜெகதீப் தன்கர் ஜூலை 21 தனது பதவியை ராஜினாமா செய்தார். 2027 ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஜெகதீப் தன்கரின் பதவிக்காலம் நிறைவடைய இருந்த நிலையில் உடல்நலத்தை காரணம் காட்டி தன்னுடைய பதவியை அவர் ராஜினாமா செய்திருந்தார். உயிரிழப்பு, ராஜினாமா அல்லது பதவி நீக்கம் உள்ளிட்ட காரணங்களால் முழு பதவி காலமான 5 ஆண்டுகளுக்குள் குடியரசு துணைத் தலைவர் பதவியிடம் காலியாக நேரிட்டால் விரைவில் அந்த காலியிடத்தை நிரப்புவதற்கான தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 68(2) குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த விதியின் கீழ்தான் அடுத்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான அறிவிக்கையை ஆகஸ்ட் 7ஆம் தேதி தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய ஆகஸ்ட் 21ஆம் தேதி கடைசி நாளாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. வேட்புமனுக்கள் திரும்பப் பெறுவதற்கு ஆகஸ்ட் 25ஆம் தேதி கடைசி நாளாகும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் சி.பி. ராதாகிருஷ்ணன் தற்போது வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பார்த்தோம் என்றால் இந்தியா கூட்டணி வேட்பாளரான உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டி நாளை வேட்புமனு தாக்கல் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தலை பொறுத்தவரையில் செப்டம்பர் 9ஆம் தேதி நடத்தப்பட்ட அன்றைய தினமே தேர்தல் முடிவுகள் என்பது வெளியிடப்பட இருக்கிறது. இந்த தேர்தலில் மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் மட்டுமே வாக்களிக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சி.பி. ராதாகிருஷ்ணன் தற்போது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வேட்புமனு தாக்கல் நிகழ்ச்சியின் போது பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோரும் உடனிருக்கிறார்கள். அந்த வகையில்தான் தேர்தலை பொறுத்தவரையில் செப்டம்பர் 9ஆம் தேதி நடத்தப்பட்டு அன்றைய தினமே வேட்பாளர் யார் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது தொடர்பான அறிவிப்பு என்பது அன்றைய தினமே வெளியிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.